பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
Edappadi பழனிசாமியுடைய புரட்சி பயணம் ரெண்டாவது நாளே உச்சகட்டத்தை எட்டி இருக்கிறது. சின்ன கவுண்டர்ல செந்தில துரத்திட்டு வருவாங்கல்ல, ஒண்ணுமே பண்ணல, ஒண்ணுமே பண்ணாமலடா ஊரே துரத்துதுங்கிற மாதிரி நேற்றைக்கு கோயம்புத்தூரில் ஒரு முக்கியமான விஷயத்தை பேசியிருக்கிறார். அதாவது திமுகவுக்கு அறநிலையத்துறையுடைய பணத்தை பார்த்தால் கண்ணு உறுத்துது. உண்டியலில் வரக்கூடிய பணத்தை எடுத்து, கோவில் பணத்தை எடுத்து காலேஜு பள்ளிக்கூடம்லாம் கட்டுறாங்க.
ம்.
வரி பணத்தில் நாங்கள் கட்டணும், இது மாதிரி உண்டியல் பணத்திலேயா கட்டணும்?
அறநிலைத்துறையில பணம் இருந்தது, பொறுக்க முடியல. நான் சொல்லக்கூடாது, என்ன நீங்களே புரிஞ்சுக்க, அது சொன்னா வேற விதமாயிரும். கண்ணு உறுத்துது, கோயிலை கண்டாவே கண்ணு உறுத்துது. அது இருக்கிற பணத்தை எல்லாம் எடுத்து கல்லூரி கட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஏங்க, கோயில் கட்டுறதுக்காக உங்களை போல் இருக்கின்ற நல்ல உள்ளம் படைத்தவர்கள், தெய்வ பக்தி படைத்தவர்கள் உண்டியில போய் பணம் போடுறீங்க, அது அறநிலைத்துறைக்கு சேருது. அது எதுக்காக சேருது? எதுக்காக நீ உண்டியில பணம் போடுறீங்க? அந்த கோயில் அபிவிருத்தி பண்ணுவோம், அந்த கோயில் விரிவுபடுத்துவது, அதுக்காக நீங்க போடுறீங்க. அந்த பணத்தை எடுத்து கல்லூரி கட்டல.
இதை பாஜகவினரே வெளிப்படையாக தமிழ்நாட்டில் பேசுவதற்கு தயங்கக்கூடிய ஒரு விஷயம். அறநிலையத்துறையிடம் பணம் வருகிறது, உண்டியல் மூலமாக பக்தர்களுடைய பணம் வருகிறதுனா அது கோவிலுடைய அபிவிருத்திக்கு, கோவிலுக்கு தேவையான செலவினம் செய்வதற்கு இதற்காகெல்லாம் பயன்படுத்துவார். அதை மீறி பெரிய கோவில்களில் வரும் பார்த்தீங்களா, அந்த உபரியான பணத்தில் அந்த கோவிலின் பெயரிலேயே, அந்த கோவிலுடைய கடவுளின் பெயரிலேயே பல்வேறு கல்வி நிலையங்கள், மருத்துவமனைகள், சித்த மருத்துவமனைகள், காது கேளாதோர் பள்ளி, காப்பகம், முதியோர் காப்பகம், கருணை இல்லம், இப்படி பல்வேறு அறநிலையத்துறை தான் அது அறப்பணிகள் செய்வதற்கான நிலையங்கள் அதன் மூலமாக நிர்வகிக்கப்படுகின்றன, கட்டப்படுகின்றன.
முதியோர் முதியோர் ஆமாம்.
இதை திமுக தான் புதிதாக ஆரம்பித்தது மாதிரி நீ கிளப்புறாரு பார்த்தீங்களா, இதுதான் சங்கி அஜெண்டா. ஏன்னா இது காமராஜர் காலத்திலிருந்து, பக்தவச்சலம் காலத்திலிருந்து
இன்னைக்கு தான் பனகல் அரசு பிறந்த நாள். அவர் தான் இந்து சமய அறநிலைத்துறையை கொண்டு வந்தவர்.
கொண்டு வந்து
1923 கிட்டத்தட்ட 102 வருஷமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அது.
இவங்களே பண்ணியிருக்காங்களே.
ம்.
புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆசையுடன் edappadi palanisamy பழனியாண்டவர் பாலிடெக்னிக்கை திறந்து வைத்தார்னு கல்வெட்டு வச்சிருக்காங்க.
ம். ஆமாம், 8/3/2017.
இல்ல அப்ப எங்க புத்தி என்ன பண்ண போச்சுன்னா அப்புறம் கேள்வி வரும். வேற என்ன கேட்க முடியும்?
கேட்பனா மாட்டேனாங்கிற மாதிரி தான் இருக்கு.
மாவட்டத்துக்கு ஒரு மருத்துவக் கல்லூரி, மருத்துவமனை அப்படிங்கிற அளவில் தமிழ்நாட்டுடைய கல்வி கட்டமைப்பு வந்திருக்கிறது. இங்க வருவாயை அதிகரிச்சு மேற்கொண்டு கட்டுனா வருவாய் அதிகரிக்கிறதோட பொருள் என்ன?
ம்.
மக்கள்கிட்ட வரி இன்னும் கூடுதலா வாங்குனா, உண்டியலுக்கு வரக்கூடிய பணம்ங்கிறது என்ன? மக்கள் இப்போ கடவுளுக்கு கொடுக்குறோம், கோவிலுக்கு கொடுக்குறோம்னு கொடுக்குறாங்க. அதில் கல்வி நிலையத்தை கட்டக்கூடாது, கல்வி நிலையம் அமைப்பு தப்புன்னு ஒரு ஆள் பேசுகிறார் என்றால் அவருடைய மூளை எந்த விதத்தில் சிந்திக்க தொடங்கி இருக்கிறது? ரெண்டாவது, இது மாதிரியான அறப்பணிகளுக்கு கோவில் உண்டியல் பணத்தை செலவு செய்வது என்பது மன்னராட்சி காலம் தொட்டு நடந்து வரக்கூடிய ஒரு விஷயம். இத்தனை விதமான நலப்பணிகள் நடந்து கொண்டிருக்கும் போது இவர் குறிப்பாக பள்ளி கல்லூரிகளை மட்டும் குறிவைப்பதற்கான காரணம் என்ன? அது முழுக்க முழுக்க பாஜகவுடைய அரசியலை எடப்பாடி பழனிசாமியை வைத்து பேச வைக்கிறார்கள்னு பார்க்கணுமா?
அல்லது edappadi palanisamy என்கிற தனிநபருக்குள்ளேயே இது மாதிரியான சிந்தனைகள்லாம் நிறைய இருக்கு. அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் என்றால் அவர் அதிகமாக ஊதியம் பெறுகிறார்கள்.
ஆமாம், பேசுனது.
இதெல்லாம் அவரா சொன்னது.
ஆமாம்,
உங்களுடைய தனிப்பட்ட கருத்து என்னன்னு கேட்டீங்கன்னா அவரது இந்த மாதிரியான பூமர்த்தனமான கருத்துக்களா தான் வந்து விழும். வேலை உறுதி திட்டத்தால விவசாயத்துக்கு கூலிக்கு ஆள் கிடைக்கிறது இல்ல, கோவிலுக்கு பணத்துல பள்ளிக்கூடமா, இது மாதிரியான மட்டித்தனமான எண்ணங்கள்லாம் அவருக்கே இயல்பாவே தோன்றும்.
ஆள் கிடைக்கல. ம். இல்லை, இது ஏற்கனவே வந்து சென்னையில் ஒரு கல்லூரிக்கான இது தொடக்கம் போது பாஜக இதுக்கு எதிரான ஒரு அரசியல், ஆமாம், குளத்தூரில் அந்த ஒரு அரசியலை பண்ணாங்க.
கொளத்தூர்ல
நம்ம வந்து அன்னைக்கு அறநிலைத்துறை அமைச்சர் வந்து சரியான பதில் சொன்னார். இதை விட சிறந்த ஒரு சேவை கிடையாது, அந்த சேவையை கடவுளுக்கே பிடித்த ஒரு சேவையை நாங்கள் செய்கிறோம்.
அதான் அன்னசத்திரம் 1000 கட்டுவதை விட இதுல புண்ணியம் அதிகம் தானே சொல்றாங்க.
ஆ
ஒரு திராவிட இயக்க அரசியல் நீட்சிக்கான எந்த விதமான கூறும் edappadi palanisamy க்கு கிடையாது என்பதற்கு இது வந்து எளிமையான உதாரணம். இன்னைக்கு இவர் சொல்றதால அதிமுக தொண்டனும் கேட்க தொடங்கிட்டான். அவன் இதுக்கு முன்னாடி கேட்டதில்லை.
ம்
அறநிலையத்துறை வந்து கல்வி நிலையங்கள் நடத்தலாமான்னு அதிமுக காரன் கேட்டு நான் இது வரைக்கும் பார்த்ததில்லை. இவர் பேச தொடங்கியவுடன் அவர்களுக்கு வேறு வழியே இல்லாம அதே லைனை பாஜக காரன் எடுக்கிற, சங்கி எடுக்கிற அதே லைனை எடுத்து இன்றைக்கு அதிமுக ஐடி விங்கில் இருக்கக்கூடிய நபர்கள் பேச தொடங்குகிறார். அட பைத்தியமே, எம்ஜிஆர், ஜெயலலிதா, ஏன் பழனிசாமி கூட இதே வேலையை செய்திருக்கிறார்கள்.
ம். பழனியாண்டவர் காலேஜ் ஓப்பன் பண்ணது யார்? பழனியாண்டவர் காலேஜில் வந்து தொழில்நுட்ப கல்லூரி அறிவித்தது யார்? அந்த தொழில்நுட்ப கல்லூரியை தொடங்கி வச்சது யார்?
சரி, உங்களை தூண்டி விடுகிற இந்த சங்கிகள் திருப்பதி தேவசம் போர்டோ அல்லது சபரிமலை தேவசம் போர்டோ அவர்கள் நடத்தக்கூடிய பள்ளி கல்லூரிகளை எல்லாம் மூடுவதற்கு அவர்கள் தயாரா?
ம் ம் ம்.
அதை மூடிட்டு வந்து இந்த லாஜிக் அவர்கள் பேசுவார்களா?
பேசட்டும். திருப்பதி காலேஜ் நடத்துகிறாங்க, அதை போய் மூட சொல்லு.
ஏங்க, ஒரு வாரத்துக்கு முன்பு இந்து மக்கள் கட்சியுடைய அர்ஜுன் சம்பத்து ஒரு நீளமான ஒரு போஸ்ட் ஒன்றை போடுகிறார்.
ம்
அந்த ஆள் எங்கேயோ போய் சிபாரிசுக்கு சீட்டு கேட்டு அடிச்சு பத்தி விட்டுருக்கானுங்க, ஏதோ ஒரு இவங்களுடைய நுலிபான் காலேஜ்லேயோ பள்ளி கல்வி நிறுவனத்திலேயோ. இவன் என்ன சொல்றாப்புல, இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் நடத்தக்கூடிய கல்வி நிறுவனங்கள்லாம் அவர்களுக்கு வரக்கூடிய வருவாயிலிருந்து கல்வி நிறுவனங்கள் நடத்தணும்னு அவர்களுக்கான கூறு இருக்கு.
ம்
இந்துக்கள் இதே மாதிரி கல்வி நிறுவனங்கள் நடத்துகிறார்கள், ஆனால் அதை அவர்கள் வெறுமனே வியாபார நோக்கத்துடன் மட்டுமே நடத்துகிறார்கள். இது நான் சொல்லல, அர்ஜுன் சம்பத் வெளிப்படையாக ட்விட்டு போடுறாப்புல, வியாபார நோக்கத்துடன் மட்டுமே நீங்கள் ஏன் நடத்துகிறீர்கள்?
ம் ம் ம்
நம்ம பசங்களுக்கு நாமெல்லாம் எடுத்து சொல்லணும், அவர்களுக்கு கல்வியை நாம கொடுப்பதற்கு ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி தரணுமா வேணாமா?
ம். ஒரு சங்கி கடைஞ்செடுத்த சங்கி படிக்க வைக்கணும்னு பேசுறதே அதிசயம்.
அவன் சொல்றான், இது மாதிரியான பணம் இருக்கக்கூடிய நபர்கள், இப்போ ஈசா மாதிரியான ஆட்கள் இருக்காங்கன்னா நீங்க எல்லாம் ஏன் பள்ளிக்கூடம் கட்டல?
ம்
குறைந்த கட்டணத்தில் கல்வி நிறுவனங்களை நீங்க ஏன் நடத்துறது இல்ல? மிஷனரிகள் நடத்துகிறார்கள், இஸ்லாமியர்கள் நடத்துகிறார்கள்னா நாம எங்க போனோம்?
ம்.
புத்தி இல்லையா அப்படின்னு ஒரு சங்கி அர்ஜுன் சம்பத் கேட்கிறான்.
ஈசா ஈசா நடத்துறதுல சேர்க்கணும்னா குறைந்தபட்சம் அவங்க அப்பனுக்கு 40 கோடி ரூபா சொத்து இருக்கணும்.
எனக்கு தெரிஞ்ச அவன் கோயம்புத்தூர்ல இருக்கான், இருந்தாலும் அங்கதான் கேட்டிருப்பான்.
கேட்டிருப்பேன்.
நீங்க சொன்ன அதே ரேட்டை தான் சொல்லியிருப்பாங்க.
ரெண்டு சுண்டு வேணா சுண்டிட்டு போ, சீட்டெல்லாம் தர முடியாது.
அதனாலதான் வந்து கதறது.
அதான்.
இந்துக்களால் சம்பாதிக்கிறீர்கள், பாஜகவுடைய ஆட்சியை வைத்து சம்பாதிக்கிறீர்கள், இவ்வளவு பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்குகிறீர்கள், ஆனால் கட்டணம் இப்படி வசூலிக்கிறீர்களே, நான் போய் சீட்டு கேட்டா கூட இப்படி சொல்றீங்களே, உங்களுக்கெல்லாம் எப்ப புத்தி வரப்போகுதுன்னு அந்த ஆள் கேட்கிறார்.
ம் ம்
அப்போ இந்த வாதத்துக்கான உண்மையான நோக்கம், அதுல ஒரு நல்ல நோக்கம் இருந்துச்சுன்னா அதைத்தானே அரசாங்கம் செய்யுது.
ம்
அறநிலையத்துறை சார்பாக கல்வி நிறுவனங்களை கட்டுதுன்னா நீ கேட்கிற கேள்விக்கான பதிலை தானே ஆல்ரெடி அரசாங்கம் செஞ்சு வச்சிருக்கு.
செஞ்சிட்டு இருக்கு.
எடப்பாடி இதை பேச தொடங்கியவுடன் எடப்பாடிக்கு எப்படியாவது முட்டு கொடுக்க வேண்டும் என்று செயல்படக்கூடிய அத்தனை புரோக்கரும் வாயடைச்சு போயிட்டான். சுமந்தராமன் மட்டும்தான் அவருக்கு உள்ளூரவே இருக்கும்ல, உண்டியல் காசு உண்டியல்ல போடாதீங்கடா, தட்டுல போடுங்கடா தருதல பயலுகளான்னு பேசக்கூடிய ஆட்கள் இல்லையா?
அதான்.
உண்டியல்ல போட்டா இப்படிதான் யார் யாரோ பயன்படுத்திடுவாங்க.
ஏங்க எடப்பாடி இது இனிக்குதுங்க அப்படின்ட்டான் நேத்து. அவன் வந்து
கூமாப்பட்டிக்கு வாங்க, இதைத்தான் நான் எதிர்பார்த்தேன்.
எடப்பாடி இது இனிக்குதுங்க அப்படிங்கிறான்.
பழனிசாமி அவர்களுக்கு தான் ஒரு முழு சங்கியாகி விட்டதை டெல்லிக்கு அமித்ஷாவுக்கு நினைவுறுத்த வேண்டிய அல்லது அறிவிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் அவருக்கு இருக்கு. அதிமுகவுடைய தொண்டர்களையும் இதே டோன்ல பேச வைக்க அவர் தயாராகி விட்டார் என்றால், அவர் திறந்து வைத்த ஜெயலலிதா பெயரை போட்டு கல்வெட்டு வச்சு திறந்து வச்சிருக்காருல, இதை செய்யும் போது என்ன செய்து கொண்டிருந்தீர்கள், வாயில் எதை வைத்திருந்தீர்கள் அப்படிங்கிற கேள்வி அதிமுக தொண்டம் போய் அவர்கிட்ட கேட்கட்டும்.
ம் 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 இல்லை, இதில் இப்போ என்னென்னா அடுத்து இவருடைய பயணத்தில் வந்து சசிகலா வந்து ஏற்றிடுவாங்க. எப்படி நயினார் நாகேந்திரன் அவர் ஒரு பஸ்ஸு டெய்லி மகனை விட்டு பார்த்து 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 செஞ்ச பஸ்ஸில் வந்து நயினார் நாகேந்திரன்லாம் ஏற்றி வச்சு ரவுண்ட்ஸ் போயிட்டு இருக்கார் இல்லையா? இப்படி போயிட்டு இருக்கும்போது ஒரு ஏதாவது ஒரு பாயிண்டில் வந்து சசிகலா வந்து ஏறி நிற்கிறாங்க. தினகரனோட நிற்கிறீங்க, நின்று தான் ஆகணும், மேலே எதுவும் சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் நானே சங்கி ஆகிறேன், நானே பாஜகவை மாறிடுறேன், இந்த பயணத்தை முடிக்கிறதுக்குள்ளேயே வந்து அதிமுக கொடியை அவுத்து முடிச்சுட்டு
நான் ஆபத்தில் இல்ல வான்மதி, நான் தான் ஆபத்துங்கிற மாதிரி.
ஆபத்துங்கிற மாதிரி வந்து முழுக்க வந்து நான் வந்து பாஜக மாறிடுறேங்கிறதுக்கான முதல் எடுத்துக்காட்டு தான் இந்த நேற்று பேசியிருக்குது.
மக்கள் வரிப்பணத்தில் கோவில் கட்டுவதும் கடவுள் சிலை வைப்பதுமான மாடலை இந்தியா முழுக்க, வட இந்தியா முழுக்க எவனுக்கும் கேள்வி கேட்க துப்பில்லை. ஜனங்க கிட்ட வரிப்பணம் வாங்கி அதுல கோவில் கட்டுறதும் மாபெரும் சிலைகள் வைப்பதுமா அதனுடைய வேலை, அதுக்கா வரி கட்டுறாங்கிறத கேட்கறதுக்கு இல்லை.
ம்
ஆனா அப்படியான பணத்தில் கோவிலுக்கு தேவையான வசதிகள்லாம் செய்தது போக உபரி இருந்தால் அதில் இது மாதிரியான அறநிலையங்கள் அமைத்தால் அது கொடை இதுன்னு வர்றாங்க. அதை சங்கி கேட்டாலும் பரவாயில்ல, edappadi palanisamy கேட்கிறார் என்றால் எனக்கு அந்த கூடையை தூக்கி பார்த்தா யோ எச்ராஜா அப்படின்னு தூக்கி பார்த்தா உள்ள எடப்பாடி மூஞ்சி தான் தெரியுது. நீ எங்கேயா மிலிட்ரி இதை பேசுற?
இந்த வேலையா போச்சு அப்படின்னு பார்த்தா இந்த ஆள் இருக்காரு,
Edappadi உட்கார்ந்திருக்காரு. நேற்றைக்கு திருமாவளவன் ஒரு நேர்காணல் கொடுத்திருக்கிறார். விசிக தலைவர் திருமாவளவனுடைய ஒரு நேர்காணல். அதாவது இரண்டு பாகங்களாக பிரித்து போட்டிருக்கிறார்கள். இந்த இரண்டு பாகத்திலும் ஒரே கேள்விதான். அந்த கேள்வியுடைய துணை கேள்விகள். ஏன் அதுக்கு துணை கேள்விகள் வருதுன்னா, இந்த கேட்ட முதல் கேள்விக்கு திருமாவளவன் ஒரு பதிலை சொல்லிட்டார்.
ம்.
அது கேள்வி கேட்பவருக்கு ஓப்பா இல்லை, தனக்கு தேவைப்படுகிற பதில் வர வரைக்கும் இந்த ஒரு மணி நேர இன்டர்வியூவை இழுத்து அதே கேள்வியை வேறு வேறு வடிவங்கள்ல கேட்டு அந்த இன்டர்வியூவை முடிச்சுட்டாங்க.
ம்.
ஆனா ஒட்டுமொத்தமா பார்க்கும்போது இதுல பல விஷயங்கள் வந்து உடைச்சு பேசிட்டார். அதாவது கேள்வி இதுதான், ஆதவர்ஜுனா உங்களை வந்து அதிகாரத்துல உட்கார வைக்க பிளான் போட்டிருந்தாரு.
ம்.
அவர் என்ன பிளான் போட்டாருன்னு திருமாவளவனுக்கு நீ போய் சொல்றதா?
ம்.
பெரிய பர்சு பார்த்துட்டேன் போயிட்டேன்னு அந்த ஆள் போயிட்டாப்புல. இவர் வந்து உங்களை அதிகாரத்துல உட்கார வைக்க அவர் பார்த்தாரு. ஆனா நீங்க சஸ்பெண்ட் பண்ணி விட்டதால இப்ப வந்து அவர் வேறொரு கட்சிக்கு போயிட்டாரு. அவருடைய கருத்தில் இருந்த விசிகாவில் இருந்த பல்வேறு நபர்களுடைய வாக்குகள் அப்படியே தவெகவுக்கு போயிராதா, உங்களுடைய ஓட்டு தவெகவுக்கு போயிராதா அப்படின்னு ஒரு கேள்வி. அடுத்து நீங்க திமுக கூட கூட்டணியில் இருப்பதால விசிகாவுடைய திமுக எதிர்ப்பு வாக்குகள் தவெகவுக்கு போகாதா? நீங்க ஏன் இன்னும் 4 சீட்டு கூடுதலா கேட்கிற டிமாண்டை கூட திமுகவிடம் வைக்க மாட்டேங்கிறீங்க?
ம்.
இந்த கேள்வி இதனுடைய துணை கேள்விகள் தான் ஒட்டுமொத்தமா இந்த விவாதமே போகுதுன்னு வைங்களேன். முதல்ல ஆதவர்ஜுனாவுக்கு வருவோம். இப்ப ஏன் தலித் முதல்வர் வேட்பாளரை அவர் கேட்கவில்லை?
ம்.
நான் கூட்டணிக்கு வேணா வரேன், என்னை முதலமைச்சரா விஜய் அறிவிப்பாரான்னு சிம்பிளா திருமாவளவன் கேட்டிருந்தாருன்னா இந்த கேள்வியை அதற்கு பிறகு திருமாவளவனை நோக்கி யாருமே எழுப்ப முடியாது.
ம். ம். ம்.
நீ தலித் முதல்வர் வேட்பாளரை உருவாக்கணும்னு தான் திருமாவளவன் அவர்கள் கூட இருந்த, நீ இன்னொரு கட்சிக்கு போயிட்ட, அந்த கட்சியில போய் அதையே கேட்க வேண்டியதானே?
ம்.
அதை பத்தியே நீ ஏன் பேசுவதே கிடையாது?
ம்.
இல்ல உங்களுக்கு கூட்டணிக்கு தான் நான் யாருமே வரமாட்டேங்கிறாங்கன்னு தானே நீ தொண்ணாந்து உட்கார்ந்துருக்க. இந்த விசிகாவே வருது, வந்தா நீ என்ன தர?
ம். அது இத்தனைக்கும் வந்து 30 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள கட்சி. அந்த கட்சிக்கு வந்து நீ வந்து ஒரு வாய்ப்பு, முதலமைச்சர் வாய்ப்பு வழங்கு. நீ வந்து ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குங்கிறல்ல, பங்கு போடுங்க.
அவர் கேட்கிறார், பட்டியலினத்தவருடைய கட்சியாக என்னை சுருக்கி பார்க்கிறீர்கள்.
ம்.
ஒவ்வொரு கேள்வியிலும் என்னிடம் இருக்கக்கூடிய நான் வாங்கக்கூடிய பட்டியலினத்தவர் வாக்குகள் என்னிடம் இருந்து போய்விடுமான்னு கேட்கிறீங்க. நான் பட்டியலினத்துக்கு மட்டுமா கட்சி நடத்திட்டு இருக்கேன்?
ம்.
ஒட்டுமொத்த தமிழ் மக்கள் அனைவருக்குமான அரசியலை தானே நான் பேசிட்டு இருக்கேன். என்னிடம் இருந்து பட்டியலினத்தவர் வாக்கு மட்டும் போனா மட்டும்தான் எனக்கு நட்டமா? யார் வாக்கு போனாலுமே எனக்கு அது நட்டம் தானே.
இல்லை, அவர் கட்சி 4 எம்எல்ஏல 2 பேர் வந்து பட்டியலினம் கிடையாது இல்லை.
ஆனா நீங்க ஏன் அப்படி பாக்குறீங்க? கிடையாது. சரி, அப்படி போகுதுன்னா பட்டியலினத்தவருக்கு தமிழ்நாட்டில் மாற்று எது?
ம்.
திமுக கூட்டணி இல்லாமல், விசிக இல்லாமல் வேறொரு மாற்று எதுன்னு கேட்டா தவெகவா, அதிமுகவா, பாஜகவா?
ம். ம். ம்.
அதை சொல்லணும்ல.
ம்.
அப்படி நம்பி அங்கு போய் வாக்களிப்பதற்கு அந்த கட்சிகள் இது நாள் வரைக்கும் தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய தலித் பிரச்சனைகளில் விசிகாவை தாண்டி என்ன புடுங்கி இருக்கிறார்கள் சொல்லுங்க, நாம பேசுவோம்.
ம்.
பட்டியல் போடுங்க. தமிழ்நாட்டில் திமுக ஆட்சியில் தான் இந்த பிரச்சனைகள்லாம் இருக்கு, இதற்கு முந்தைய அதிமுக ஆட்சியில் இருந்ததே இல்லை, இனி வரப்போகிற ஆட்சி காலத்திலும் மாற்றிய வாக்களித்தால் வராது அப்படிங்கிறது உங்ககிட்ட ஏதாவது ஆதாரம் இருக்கிறதா? இந்தியா முழுக்க இந்த பிரச்சனைகள் இருக்கிறது. அங்கெல்லாம் என்ன திமுகவா ஆட்சியில் இருக்கிறது?
ம்
அப்போ எனக்கு ஒரு ஆப்ஷன் நீங்க கொடுக்குறீங்கன்னா ஏன் நீங்க இங்கேயே இருக்கீங்க வெளியே போங்கன்னு சொன்னீங்கன்னா, அப்ப இந்த பிரச்சனைக்காக நான் வெளியே போகணும்னா இதற்கான ரெமடியை எவன் வச்சிருக்கான்னு காட்டு அப்படின்னா அதற்கு கேள்வி கேட்பவர்களிடம் பதில் கிடையாது.
ம் பதில்
ஆதவர்ஜுன் இங்க இருந்தவர் தான் என்ன சொல்றாருன்னா, நான் விசிகால இருந்தப்போ, நான் சொல்லிடுறேன், விசிகால இருந்தப்போ எங்க தலைவர் முதலமைச்சர் ஆகணும்னு ஆசைப்பட்டேன்.
அவர் முதலமைச்சர்னு சொல்லலை, துணை முதலமைச்சர்னு சொன்னார். ஏன் முதலமைச்சர்னு சொல்லலை? சரி, முதலமைச்சர்னு சொல்லுங்கள். நான் அதை சொன்னேனே, முதலமைச்சர் அடுத்த தேர்தலில் இந்த 2026 விடுங்க, 2026க்கு பிறகு வரக்கூடிய தேர்தலில் திருமாவளவன் முதலமைச்சர் நம்ம சுற்றுப்பயணம் மேற்கொள்வோம்னா இருந்து பண்ணிருக்கணும்ல. 6 மாதம் தானே சஸ்பெண்ட் பண்ணோம். சஸ்பென்ஷன் ஏன் உங்களால் டாலரேட் பண்ண முடியல? எதுவாக இருந்தாலும், நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் தலித்துகளுக்காக தான் நினைப்பேன். என்னுடைய தலைவர் திருமாவளவன் தான். நான் அவருடைய சொல்லை மீறி நடந்ததுனால என்னை சஸ்பெண்ட் பண்ணிட்டாரு. நான் அதை ஏற்றுக்கிறேன். அவர் என்னைக்கு சஸ்பென்ஷனை ரிவோக் பண்ணுறாரோ அதன் பிறகு நான் தொடர்ந்து பணியாற்றுவேன்னு இருந்திருக்கணும்ல. அந்த டாலரன்ஸ் வேணும்ல.
இப்போ விசிகா தொண்டர்களுடைய ஆதரவு எனக்கு இருக்கு, விஜய்க்கும் அது இருக்கு. நாங்க வந்து தலித்துகளை அதிகாரப்படுத்துறதுக்கான ஒரு முயற்சியா தான் தவெக ஆட்சிக்கு வந்தா தலித்துகளுக்கு அதிகாரம் கொடுக்குற ஒரு முயற்சியாக நகர்த்தும் போது விசிகா தொண்டர்களுடைய வாக்குகள் இல்லை விசிகாவுக்கான வாக்குகள் எங்க பக்கம் திரும்பும் அப்படிங்கிறார். அந்த அச்சுறுத்தல் இருக்கா நமக்கு?
அவங்க யூகம் அது. அதே எனக்கு பெரிய அச்சுறுத்தல், பெரிய வார்த்தையை போடுறீங்க.
இல்லை, அந்த அச்சுறுத்தல்ன்ற வார்த்தையை ஏன் நான் பயன்படுத்தினேன் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி ஒரு
நான் அதெல்லாம் பேனிக் பண்ணுற விஷயம். எங்களை மக்கள் அங்கீகரிப்பார்கள், அது போதும் எங்களுக்கு. அதனால் என்ன இருக்குது, இதெல்லாம் எங்கள் எஸ்சி எஸ்சி மக்கள் மட்டும்தான் எனக்கு சொந்தமாக, மற்ற மக்கள் எனக்கு சொந்தம் இல்லையா? மற்ற மக்களுடைய ஆதரவு எனக்கு வேண்டாமா? இப்போ மற்ற சமூகங்கள்லேருந்து விஜய் பின்னால் யாரும் போக மாட்டாங்களா? அப்படி அது போனால் எனக்கு அது நஷ்டம் இல்லையா? அதுவே நீங்கள் வந்து ஏதோ எஸ்சி எஸ்டிக்கான ஆள் அவ்வளோதான், இவர் இந்த ஓட்டு மட்டும்தான், அப்படி கிடையாது. நான் ஃபார் the people, எல்லா மக்களுக்காகவும் நான் இருக்கிறேன். எந்த சமூகத்திலிருந்தும் அவங்களுக்கு போச்சுனாக்கா அது எனக்கு இழப்புன்னு நான் நினைக்கிறவன் தான்.
மூணாவதாக கூடுதலாக சீட்டை கேளுங்கள், நீங்க ஏன் வலுவான டிமாண்டை வைப்பதில்லைன்னு அவர் அதற்கு வெளிப்படையாக சொல்லிட்டார். நாங்க வலுவா டிமாண்ட் வச்சோமா இல்லையாங்கிறது உங்களுக்கு எப்படி தெரியும்? நாங்கள் ஒரு பேச்சுவார்த்தையின் வழி அதுல நிக்கிறோம். சீட் ஷேரிங்கிறது அதனுடைய கடைசி பகுதி. நாங்கள் ஒரு கூட்டணியில் இருப்பதற்கான காரணம் ஐடியாலஜிக்கலா நாங்கள் பாஜகவை எதிர்ப்பதற்கான கூட்டணி என்றுதான் நாங்கள் சேர்ந்திருக்கிறோம். அதுல ஒரு பார்ட் தான் சீட் ஷேரிங். சீட் ஷேரிங்காக கூட்டணியை உடைக்க வேண்டிய தேவை எனக்கு மட்டுமல்ல, இந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய எந்த கட்சிக்குமே கிடையாது அப்படிங்கிறத அவர் வெளிப்படையா சொல்றார். எனக்கு இதுல ஒன்றும் கேள்வி என்னன்னா, 4 சீட் விசிக அதிகமாக வாங்கி நிற்க வேண்டும் இவர்கள்லாம் விசிகாவுக்கு நல்லது செய்வதற்காக சொல்கிறார்கள்னே ஒரு வாதத்துக்கு வைத்துக் கொள்வோம். அப்படி நின்னா என்ன கிடைக்கும்? இப்ப இருப்பதை விட இந்த சினாரியோல, பொலிட்டிக்கல் சினாரியோல தலித்துகளுக்கு எக்ஸ்ட்ராவா என்ன கிடைக்கும்? திமுகவில் நின்றால் 60-70% ஸ்ட்ரைக் ரேட்டில் 6ல 4 சீட்டுகள் அப்படியே வெற்றியா கன்வெர்ட் ஆகுது. இதில் ஒரு சீட்டாவது அதிமுக கூட்டணியில் விசிக இருந்தால் அல்லது தவெகவுடன் விசிக இருந்தால் ஒரு எம்எல்ஏ சீட்டு கிடைக்கும் என்பதற்கான ஏதாவது ஒரு உத்தரவாதம் இருக்கிறதா?
கிடைக்குமா? ம் ம்
அதாவது திமுக கொடுப்பது என்பது சட்டமன்ற உறுப்பினர், பாராளுமன்ற உறுப்பினர் பதவிகள், நேரடியான அந்த அதிகாரம், சீட்டு கிடையாது.
ம் சீட்டு கிடையாது.
சீட்டு தான் வேணும்னா அதான் இவர்களே சொல்லி மக்கள் நல கூட்டணியில நிக்கிறக்கு ஆள் இல்லையே.
ஆமாம்.
நீ வச்சுக்க நான் வச்சுக்க எனக்கு இது போதும் நீயே வச்சுக்கன்னு அடிதடி போட்டு இருந்தாங்க.
ஆமாம்
இவரே சொல்கிறார், மூப்பனார் கொடுத்த சீட்ல எனக்கு இத்தனை தேவையில்லை, 2 போதும், நான் 2 ரிட்டர்ன் பண்ணிட்டேங்கிறார்.
ஆமாம்.
அப்போ அது ஏன் நடக்கிறது என்றால் சீட்டில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குதா? அப்ப வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பையும் உத்தேசித்து தான் அவர் திமுக கூட்டணியில் இருக்கிறார். இவங்க ஏதோ கதை சொல்லிட்டு இருக்காங்க. சீட்டு எக்ஸ்ட்ரா வாங்கினா என்ன கிடைக்கும்?
ம்
10 சீட்டு எக்ஸ்ட்ரா வாங்கினா என்ன கிடைக்கும்? அதுல ஒன்னாவது ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா அதுல அந்த டீலுக்குள்ளேயே போகும், அந்த யோசனையே ஒரு நபருக்கு வரும். இதையெல்லாம் தாண்டி 4 எம்எல்ஏவோ 20 எம்எல்ஏவோ இந்த நம்பர் இரட்டை இலக்கத்திலேயே எம்எல்ஏ சீட்டுகள் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க. அது என்ன மாற்றத்தை ஏற்படுத்திடும்?
ம்.
ஆட்சி அதிகாரத்தை அமைக்கணும், அல்லது 40லிருந்து 60 சீட்டுகளை வைத்து கர்நாடகாவில் இவங்க ஒரு டிமாண்ட் பண்றாங்க பாத்தீங்களா, முதலமைச்சராகவே நான் தான் 2.5 வருஷம் இருப்பேன்னு குமாரசாமி, அது மாதிரியான ஒரு எண்ணிக்கை கிடைத்தா அதை வச்சு ஒரு பார்கெனிங் பவர் ஏறும்.
குமாரசாமி. ம் ம். ஒரு 35 சீட்டு 40 சீட்டும் கிடைச்சா.
இப்ப காங்கிரஸ் உங்களை விட 2 மடங்கு 3 மடங்கு அதிக சீட்டுகளை வாங்குகிறது, வெற்றி பெறுகிறது. அவர்களால் என்ன செய்ய முடிந்திருக்கிறது?
ம்.
எதுவும் செய்ய முடியாது. ஒரு கட்சி தன்னுடைய தனி மெஜாரிட்டியில் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கிறது என்றால் உங்களுக்கு 4 சீட் இருக்கிறதா 20 சீட் இருக்கிறதாங்கிறது பிரச்சனையே கிடையாது. அது எந்த விதமான மாற்றத்தையும் ஏற்படுத்த போவதில்லை. இதையெல்லாம் அவர் வெளிப்படையா சொல்லிடுறார். 20% வாக்கு தனக்கு இருந்தால் நானே டிமாண்ட் வைக்கலாம்.
ம்.
நான் இதுவரைக்கும் பாமக போன்ற கட்சிகள்லாம் கூட தமிழ்நாடு முழுக்க தனியாக நின்று தங்களுடைய வாக்கு சதவீதம் இன்னது என்று காட்டி இருக்கின்றன. அதை வைத்து தேர்தல்களில் டிமாண்ட் செய்கின்றன. விசிக நாங்கள் இதுவரைக்கும் அப்படி தனியாக நின்று தமிழ்நாடு முழுக்க எங்களுடைய வாக்கு சதவீதம் இன்னதுன்னு காட்டினதே கிடையாது.
ம்.
அப்படி இருக்கும் போதே எங்களுக்கான தேவை இருக்கிறது. எங்களுக்கு 2 எம்பி சீட், 2 எம்பி சீட் என்பது 15 எம்எல்ஏ சீட்டுகளுக்கு சமம். இத்தனை இடங்கள் திமுகவிடமிருந்து எங்களால் பெற முடிகிறதுனா இதுவே மிகப்பெரிய சாதனையா தான் நான் பார்க்கிறேன். இதெல்லாம் கிடைத்ததால தான் இன்றைக்கு மாநில கட்சியான அங்கீகாரமும் விசிகாவுக்கு கிடைத்திருக்கிறது. இதையெல்லாம் விட்டுட்டு வா காத்துல கம்பு சுத்த போலான்னு இன்னொரு பக்கம் கூப்பிடுறீங்கன்னா கூப்பிடுபவர்களுடைய நோக்கமாவது விசிகாவுக்கு அதிகாரம் கிடைக்கணும், விசிகா நல்லா இருக்கணும்னு இருக்கான்னு பார்த்தா அது கிடையாது. அதான் அவர் வெளிப்படையா கேட்டே விட்டார். நான் 2026 விட்டுருங்க, 2031 திருமாவளவன் முதலமைச்சர் வேட்பாளர், நாங்கள் தனித்து போட்டியிடுகிறோம், எங்கள் தலைமையில் கூட்டணி அமைக்கிறோம்.
ம்.
எத்தனை பேர் இன்னைக்கு எங்களை கூப்பிடுபவர்கள்லாம் சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு பாப்போமா?
ம்.
ஊடகங்கள் இருக்காங்கல்ல, இன்னைக்கு கேட்கறாங்கல்ல, இவர்கள் எல்லாரும் விசிகாவுக்கு இந்த முறை வாக்களிக்க வேண்டும், திருமாவளவன் முதலமைச்சராக வர வேண்டும்னு அவர்கள் பேச போறார்.
ம்.
அப்போதும் எடப்பாடி பழனிசாமியா பாஜகவாங்க அதைத்தான் இரண்டாவது இடத்துல அவங்க வைக்க போறாங்களே தவிர, திருமாவளவன் தனித்து முதலமைச்சர் கேண்டிடேட்டா நின்னாலும் அவரை மும்முனை போட்டியிலேயோ இருமுனை போட்டியிலேயோ ஒரு பாயிண்டா வைத்து பேச போவது கிடையாது. ஏங்க seeman 8% வாக்கு வச்சிருக்காங்க, அவனை மும்முனை போட்டின்னு அவனை ஆள்ல விளையாட்டுல சேர்த்திக்கலன்னு சொல்லி அவங்க அழுதுட்டு இருக்காங்க.
ஆள் சேர்த்துக்க மாட்டேங்கிறேன். ம்.
சோ ஊடகங்கள் தொடர்ச்சியாக விடுதலை சிறுத்தைகளையும் திருமாவளவனையும் மட்டும் ஏதோ சீட்டுகள் ஆசை காட்டி இன்னொரு பக்கம் இழுத்து செல்வதற்கு கனவுகளை உருவாக்குவதற்காக வேலை செய்யும் அந்த அஜெண்டாவை வெளிப்படையாக கிழித்து தொங்க விட்டு விட்டார்.
இல்லை, அதில் கூடுதலாக அதில் இன்னொரு நுணுக்கமான ஒரு அரசியல் இருக்குது. அதாவது ஒரு பட்டியலின பின்புலத்திலேருந்து வந்து ஒரு பொது நீரோட்டத்துக்குள்ள வந்த ஒரு அரசியல் கட்சி நம்பிக்கைக்குரிய கட்சி இல்லைன்னு பதிய வைப்பது
அவரும் அதை வெளிப்படையாக அவரும் சொல்றாரு.
சொல்கிறாரு.
எங்கள் கூட்டணியில் பல்வேறு கட்சிகள் இருக்கின்றன, என்னை மட்டும் திரும்ப திரும்ப இந்த கூட்டணியை விட்டு அவர் வெளிவந்து விடுவார், தேர்தல் நெருங்கும் நேரத்தில் அணிமாறி விடுவார் போன்ற ஹேசியங்களை உருவாக்கி பரப்புவதற்கு பின்னால் ஒரு சில்லறைத்தனமான ஊடக அஜெண்டா இருக்கிறது.
ம் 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 அதை அவர் கண்டுபிடிச்சிட்டாரு.
அவனுக்கு அதை தான் திரும்ப திரும்ப ட்ரை பண்றான்.
இல்லை, பொதுவாக இந்த மாதிரி ஒரு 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 நடிகர் கட்சி ஆரம்பித்தா முதல்ல வந்து அவர்களுக்கு போய் சேரக்கூடியது பட்டியலின மக்களுடைய வாக்குகள் தான் அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து அந்த நேர்காணலில் கூட எழுப்பப்பட்டுச்சு. பொதுவாகவே வந்து விஜயகாந்துக்கு போன வாக்குகளில் வந்து அப்படி சொல்லப்பட்டுச்சு. ஆனால் அது அப்படி உண்மை கிடையாது, அது வேறு விஷயம். ஆனால் அவர் இந்த மாதிரி ஒரு கேள்வி அவர் எதிர்கொண்ட விதமும் வந்து சரியாக இருந்துச்சு அந்த இடத்துல.
அதை அவர் டிஃபெண்ட் பண்ண கூட விரும்பல. அப்படி போனா தான் போகட்டுமே, நீ தடுக்க முடியுமா, நான் தடுக்க முடியுமா, மக்கள் தீர்ப்பு அதுன்ட்டு போயிடுவோம்.
ம்
நீங்க உங்களுடைய ஆசைக்காகவாவது அப்படி போய் அதனுடைய கெயினை அவர் அனுபவித்தால் அனுபவித்து விட்டு போகட்டும், அதெல்லாம் எனக்கு ஒரு பிரச்சனையே கிடையாதுன்னு அதற்கு பிறகு அதுக்கு மேல பேசுவதற்கு இவர்களுக்கு ஒன்றுமே இல்லை.
பொருள் இல்லை.
மீண்டும் சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.